அது என்ன, அது எப்படி? இந்த கல்யாணம் முடிஞ்ச உடனே சில சடங்கு எல்லாம் பண்ணுவாங்க. இந்த பானைக்குள்ள மோதிரம் போட்டு எடுப்பாங்க, இந்த தேங்காயை உருட்டி விளையாடுவாங்க, அப்புறம் ஒரு தேங்காயை மூடி வச்சுட்டு ரெண்டு பேருமா இழுக்கணும், அப்புறம் அந்த சங்கு காசெல்லாம் போட்டு தேடணும். இதெல்லாம் எதுக்குன்னு நினைக்கிறீங்க? கணவனுக்கு மனைவி எப்படி விட்டு கொடுக்கறா, மனைவிக்கு கணவன் எப்படி விட்டு கொடுக்கறான்னு பாக்கணும். சில ஜென்மம் அங்கேயே ஆரம்பிச்சிரு சண்டைய. மொத நாளேவா இத்தனைக்கு வேற பக்கத்துல இருந்து சொல்லி கொடுப்பாங்க தெரியுமா? உங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பக்கத்துல இருந்து அந்த பழக்கம் இருந்தா அந்த வீட்டுல உள்ள பெரியவங்க பக்கத்துல உட்காந்து அந்த பொம்பளை பிள்ளைகிட்ட சொல்லுவாங்க, ஏய் இழுத்துடக்கூடாது, என்ன மாப்பிள்ளைக்கு விட்டுரு, பேசாம இரு. அது சொல்ல, சித்தி சும்மா இருங்க சித்தி, ரெண்டு தடவை அவரே எடுத்துட்டார், கம்முன்னு பேசாம இருங்க சித்தி. அந்த பக்கம் அந்த பையனுக்கு சொல்லுவாங்க, எப்பா தம்பி விட்டுரு, அந்த புள்ள இந்த தடவை எடுத்துக்கிட்டோம், கம்முன்னு இருங்கத்த, அது எப்படி அவ எடுக்கிறது, நான் தான் எடுப்பேன். இது இங்கேயே நல்ல கேஸ். கணவனாய் மனைவியாய் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால் தன் துணையோடு தோற்று போனால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். ஒரு குழந்தைகிட்ட ஒரு நல்ல தகப்பனாய் ஒரு நல்ல தாயாய் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த குழந்தைகளிடம் தோற்று போனால் தான் நீங்கள் நல்ல பெற்றோர்களாக இருக்க முடியும். ஒரு ஆசான் கிட்ட பாடம் கற்றுக்கொள்ளுகிற போது ஆசானிடத்தில் தோற்று போனால் தான் நல்ல மாணவனாக இருக்க முடியும். இன்னொருவரிடத்திலே இருந்த அன்பை பெற வேண்டுமானால் அவரிடத்தில் பணிந்து போனால் மட்டும்தான் நம்மால் அன்பை பெற முடியும். ஆண்டவன் காட்டினாருங்க இந்த லாஜிக்கை நம்மளுக்கு. ஆண்டவனா இருக்க வேண்டும் என்றால் அடியாருக்கும் அடியாராய் திகழ்ந்தால் தான் ஆண்டவனாய் இருக்க முடியும் என்று இறைவன் நிரூபித்து காட்டிய வரலாறு பெரிய புராணம். நான் ஆண்டவனாவே உச்சாணி கொம்புலே தான் உட்கார்ந்துக்குவேன், நான் கீழே வரமாட்டேன்னா இல்லையே. இந்த பெருமான் இப்படி எல்லாம் பாடுறலையே, இந்த வரலாறு இல்லையே. யோசிச்சு பாருங்க. அப்போ கடவுள் எவ்வளவு இறங்கி வந்து கருணை காட்டுகிறார். அவர் கொஞ்ச நெஞ்சமா நமக்கு கருணை காட்டுறார். சுவாமி அவ்வளவு துன்பப்பட்டாராம். யாரால? அடியார்களால. அது ஒரு இடத்துல சொல்லுவார், வில்லால் அடிக்க. அர்ஜுன பெருமான் வில்லால் அடிச்சார். செருப்பு காலால் ஒருவன் உதைக்க. கண்ணப்ப நாயனார் செருப்பு காலை கொண்டு நடு நெற்றியில வச்சாரா? செருப்பு காலால் ஒருவன் உதைக்க, வெகுண்டு ஒருவன் கல்லால் எரிய. இந்த சாக்கிய நாயனார்னு ஒருத்தர், நாயன்மார்கள்ல அவர் ஒரு நாயன்மார். பூவால அர்ச்சனை பண்ணக்கூடாதுன்னு ஒரு மன்னன் கட்டளை இட்டுட்டான். இவரு பார்த்தார், எங்கேயுமே பூ கொடுக்கல. நேரா விறுவிறு விறுவிறுன்னு கோயிலுக்கு போனார். பூவால தானே அர்ச்சனை பண்ணக்கூடாது, சரி நான் பூவால அர்ச்சனை பண்ணல, தள்ளிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு உள்ள போனார். உள்ள போனா வரிசையா ஒரு பெரிய துண்டு நிறைய கட்டி வச்சிருந்தார். என்னன்னு கீழே கொட்டினா எல்லாம் கல்லு.
இவ்வளவு இவ்வளவு பெரிய கல்லு எடுத்து போட்டு அர்ச்சனை பண்ண ஆரம்பிச்சுட்டார். அவன் என்ன பண்ணுவான், பூவை தானே போடக்கூடாதுன்னு, கல்லையா போடக்கூடாதுன்னு. அன்னைக்குன்னு பார்த்து சிறப்பு அர்ச்சனை வேற, ஒரு 4 கல்லு வேற எக்ஸ்ட்ரா வருது. பெருமான் பார்த்தார், ஐயோ நம்ம கல்லாலே அடி வாங்குறோமே, கல்லால் ஒருவன் வெகுண்டு எரிய. பாண்டிய மன்னன் இந்த இத்தினோண்டு புட்டை சாப்பிட்டதுக்கு போய் புறம்பாலே அடிச்சார். தேவையா? சுவாமி எவ்வளவுதாங்க துன்பப்படுவாரு. அவர் பாவம் நம்மளுக்காக இறங்கி வந்த இந்த வந்திப்பாட்டின்னு ஒரு கிழவி, எனக்கு ஒரு 80-85 வயசு இருக்கும். அந்த கிழவிக்கு உலகத்துல ஒண்ணுமே தெரியாது. சூரியன் எங்கெழுனும் ஞாயிறு எமக்கேளோர் எம்பாவாயின்னு பாடின மாதிரி சூரியன் எங்க முளைச்சா எனக்கு என்னன்னு வாழ்ந்த கிழவி. ராஜா திடீர்னு கட்டளை இடுகிறார், வீட்டுக்கு ஒருத்தர் வந்து கரையை உயர்த்தணும்னு. இந்த கிழவி சிவபெருமான் கிட்ட சொல்லுது, சாமி எனக்கு என்ன ஆளா வச்சிருக்கிற, புருஷனையாவது விட்டு வச்சியா? இல்ல. இல்ல 2 பிள்ளையாவது கொடுத்தியா? அதுவும் கொடுக்கல. இல்ல 4 சொந்தக்காரங்களையாவது மிச்சம் வச்சியா? அதையும் வைக்கல. இவ்வளவு சாமி தான் செஞ்சிருக்கிறார். அப்ப தெரிஞ்சுக்கோங்க, எல்லாம் நீ தானே பண்ண, நானா பண்ணேன், அதனால இதையும் நீனே பாத்துக்க, என்ன எனக்கு தெரியாது. என்ன என்ன வயசான காலத்துல போய் என்னை வேலை பார்க்க சொல்றியா? இந்த புட்டை தூக்கிட்டு உன் கோயிலுக்கு வர்றதுக்கே நான் படாத பாடுபடுறேன், அதனால எனக்கு தெரியாது சாமி, நீயாச்சு ராஜாவாச்சு கட்டளையாச்சா என்னமோ செய்யுங்கன்னு அந்த கழுவி போயிருச்சு. சிவபெருமான் பார்த்தாரு, ஐயோ இந்த கிழவிக்கு ஆள் இல்லாம நம்ம தான் பண்ணிட்டோம், நம்ம தப்பு பண்ணிட்டோம், சாமிக்கே குற்ற உணர்வு வந்துருச்சு, பாவமாச்சே இந்த கிழவி, யாருமே இல்லாம நம்ம பண்ணிட்டோமே, நம்மளே போவோம்னு பெருமான் கிளம்பிட்டார். எப்படி கிளம்புறாரா? அழுக்கடைத்த பழம் துணி ஒன்று அரக்கி அசைக்கி விழுத்தொண்டர் சுமை இண்டை நிகர்மேல் கூடை கவிழ்த்து எழு கடந்து திசை கடந்து இணை கடந்து எழுந்த திருத்தோள் மேல் மழுக்கடைந்து விளங்கிய வாய் மண் தொடுத்தும் படையேத்தினார். சுவாமி ஒரு அழுக்கு துணியை கட்டிக்கிட்டாரா? பல கோவில்ல அழுக்கு துணிக்கு பஞ்சமே இல்லைங்க. சாமி மேல இருக்கிற துணியை எடுத்தா நம்ம கையிலே பிளாஸ்டிக் மாதிரி ஒட்டிக்கும், யார் துவைக்கிறா? எனக்கு அதெல்லாம் பார்க்கனா ரொம்ப வருத்தமா இருக்கும். நம்ம மட்டும் இப்படி ஒரு துணோண்டு ஒரு கரைப்பட்டா அதை நம்ம போட்டுக்கிறது இல்லை. ஆனா சுவாமிக்கு அந்த கரையில எங்கேயாவது ஒரு இடத்துலதான் வெள்ளை தெரியும், அவர் அதுதான் கட்டிக்கிறார். என்ன பண்றது பாவம். இந்த வசதி இல்லாத குடும்பத்துல தீபாவளிக்கு பொங்கலுக்கு இப்படி நல்ல நாள் வந்தா பிள்ளைங்களுக்கு எல்லாம் துணிமணி எடுத்து கொடுத்துட்டு அப்பா அம்மா இருக்கிற பழசெல்லாம் கட்டிக்குவாங்களாம். எனக்கு சில நேரத்துல அதான் ஞாபகம் வரும். நம்மளெல்லாம் நல்லா துணி போட வச்சுட்டு சுவாமி பாவம் இப்படி ஏதோ இருக்கிற துணியை வச்சுக்கிற, அது எப்படி அரைக்கி அசைக்கி இழுத்து புடிச்சு டைட்டா கட்டிட்டு வராரா? ஏன் அதான் ஃபேஷனானா அவ்வளவுதான் இருக்கு துணியே. அபிஷேகத்துக்கு கொடுப்பாரு ஐயர், சொல்வாரு பிள்ளையாருக்கு அப்படியே ஒரு துண்டு எடுத்துட்டு வந்துருங்களேன். எடுத்துடலாமே. எவ்வளவு வாங்கணும்? ஒரு 1.5 மீட்டர் வாங்குங்க போதும், நம்ம பிள்ளையார் சின்ன பிள்ளையார் தான். அவர் கடையில போய் கேட்பார், ஒரு 1.25 மீட்டர் கொடுங்க.
அது என்னங்க 1.25 மீட்டர்? ஒண்ணு ஒண்ணு வாங்குங்க, இல்லாட்டி 2 மீட்டர் வாங்குங்க, இல்ல 1.5 மீட்டர் வாங்க. அது என்ன 1.25 மீட்டர்? இல்ல இல்ல போதும் போதும், பிள்ளையார் அந்த சைஸ் தான். இந்த 1/4 மீட்டரை குறைச்சி இவர் என்ன வீடா கட்ட போறார்? இவர் அந்த 1/4 மீட்டர் ஐயருக்கு அளவு தெரியாதுன்னு வாங்கிட்டு வந்துருவார். அப்புறம் ஐயர் கட்டிக்கிட்டு பின்னாடி முடிச்சு போட பார்த்தா துண்டு இருக்காரு, அவர் அளந்து தானே வச்சிருக்கிறார். அப்புறம் என்ன பண்ணுவாரு, அங்க ஒரு கயிறு இங்க ஒரு கயிறை போட்டு இழுத்து புடிச்சு கட்டுற. இப்ப அதான் சுவாமி கட்டிட்டு வராராம் அரைக்கி அசைக்கி. விழுத்தொண்டர் சுமை இண்டை நிகர் மேல் கூடை கவிழ்த்து. கங்கை இருந்ததால காலியா இருக்க கூடாதுன்னு ஒரு கூடையை தூக்கி தலையில வச்சுக்கிட்டார். தோல்ல ஒரு மண்வெட்டி. அந்த மண்வெட்டி எப்படி இருக்குதுன்னு சொன்னார், மழுக்கடைந்து விளங்கியவாய் மண் தொடுத்தும் படையேத்தி. பாதி தேஞ்சு பாதி நல்லா இருக்கா. ஏன் சிவபெருமானுக்கு புது மண்வெட்டி கிடைக்காதானா? கிடைக்கும். ஆனா தேஞ்சு போன எடுத்துட்டு வந்தா தானே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னு தெரியும். மண்ணு வெட்டி புதுசா இருந்துச்சுன்னா, ஓ இவன் இப்பதான் வேலை கத்துக்க வரான் போல இருக்கே, புதுசு இவனுக்கு வேலை தெரியாதுன்னு கொடுக்க மாட்டாங்களா? சுவாமி எவ்வளவு பெரிய ஆளு, அவர் சாதாரணமாவா வருவாரு? ஒரு பாதி தேஞ்சு பாதி நல்லா இருக்கிற அந்த மண்வெட்டி தோல்ல வச்சுட்டு மதுரை வீதி முழுக்க ஒரே ஒரு வாசகத்தை திரும்ப திரும்ப சொல்றார், கூலி கொடுத்து என்னை வேலை கொள்வார் உண்டா உண்டா உண்டான்னு கேட்டுக்கிட்டே வந்தார். ரெண்டு அர்த்தம் இருக்கு. கூலின்னு கொடுத்து என்ன வேலை வாங்குற அளவுக்கு தைரியமானவங்க யாராவது இந்த உலகத்துல இருக்கீங்களா அப்படிங்கறது மொதல் அர்த்தம். இன்னொன்னு அர்த்தம், எனக்கு கூலி கொடுத்து என்னை யாரையாவது கூப்பிட்டுதான் பாருங்களேன், நான் வேலைதான் செய்வனே அப்படின்னு கேக்குறாரா சுவாமி. இந்த வந்தி கிழவி வீட்டு வாசலுக்கு முன்னாடி வந்து நின்னு கூலியோ கூலி, அது வேத ஒலி. கிழவி உள்ளிருந்தே அப்படி வெளியே பார்த்தது நல்லா அழகா செக்க சிவேருன்னு 6 அடி உயரத்துல வந்திருக்கிறார். கூலி வேலை தானே பார்க்க வந்தார். ஏன் இவ்வளவு அழகா வந்தார்? எங்க போனாலும் கொஞ்சம் அழகா போகணும், கொஞ்சம் டீசெண்டா இருக்கணும். பாக்குறதுக்கே நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வேலை எவன் கொடுப்பான்? நீ பார்க்கவே சுத்தமா இல்ல, நீ பாக்குற வேலை எங்க இருந்து சுத்தமா இருக்க போகுது? சில வீட்டுல போய் பாத்தீங்கன்னா வேலைக்காரமா அழகா இருப்பா, வீட்டுக்காரமா புடவையெல்லாம் எடுத்து எடுத்து சொருகிட்டு பரட்ட தலையோட. இப்ப அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நைட்டிங்கேல் அம்மையார் தான் எல்லாம். இந்த பீரோவுக்கு உரமாட்டின மாதிரி ஒரே துணி, அதுக்கு கை எங்க இருக்கு கால் எங்க இருக்கு ஒன்னும் தெரியாது. இந்த அம்மாவும் அப்படிதான் இருக்கிறா, அதுவும் அப்படித்தான் இருக்கு. அதுக்கு ஏத்த துணி அதான் போல இருக்கு. அது நைட்டின்னு பேர் வச்சாங்க, அதை பகல்லே போட்டுட்டு சுத்த வேண்டியது. முந்தையாவது பரவாயில்ல, ஏதோ வீட்டுலதான் போட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நவுந்து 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 இந்த தெருமுனையில புள்ளைய பஸ் ஏத்துற வரைக்கும் வந்தது. அப்புறம் இன்னும் கொஞ்சம் நவுந்து நவுந்து 2 தெரு தள்ளி பால் வாங்கிட்டு வரலான்னு வந்தது. அப்படியே இன்னும் கொஞ்சம் நவுந்து நவுந்து கொஞ்சம் காய்கறியும் வாங்கிட்டு வந்துருவோமே அப்படின்னு வந்தது. அன்னைக்கு நான் ட்ரெயின்ல பாக்குறேன், ஒரு அம்மா நைட்டியோட நிக்கிறா. நான் என்ன நினைச்சேன், சரி இந்த அம்மா இந்த ரயில்ல போகுது போல இருக்குது, ராத்திரி நைட்டி இல்லாம இந்த அம்மாவுக்கு தூக்கம் வராதுன்னு ட்ரெயின்ல ட்ரெஸ் மாத்திச்சு போல இருக்குதுன்னா, கிளம்புனது விறு விறுன்னு என்னைய தள்ளுங்க தள்ளுங்கன்ட்டு இறங்குதே. எங்கம்மா போறீங்கன்னாருன்னா வீட்டுக்கு போகணுங்க அப்படின்னுச்சு. அப்புறம் நைட்டியோட வந்திருக்கிறீங்க, இல்ல சும்மா ட்ரெயின் ஏத்தி உள்ளான்னு பார்த்தேன், அதுக்கெடுத்து இந்த புடவையெல்லாம் எடுத்து கட்டி அதை கிளம்பி எதுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்கு அப்படியே நைட்டியோட வந்துட்டேன். இது ரொம்ப நல்ல சௌகரியமா இருக்கு, ரொம்ப சந்தோஷம். பேஷண்ட்டுக்கு தான் போடுவாங்க முந்தியெல்லாம், இப்ப எல்லாம் எப்போதும் பேஷண்டாவே சுத்து.
இந்த நைட்டி பேஷண்ட்டுக்கு போட்ட ட்ரெஸ் எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. நீங்க ஆபரேஷன் தியேட்டருக்கு போனீங்கன்னா இதான் கொடுப்பாங்க. ஆபரேஷன் செய்யறதுக்கு சௌகரியமான உடைன்னு மருத்துவர்கள் கண்டுபிடிச்ச ட்ரெஸ்ஸ காலையில இருந்து மாட்டிட்டு சுத்துனா வேலைக்காரமா நல்லா நீட்டா தலைகில எல்லாம் சீவி நல்லா பவுடர் அடிச்சு பொட்டு வச்சு நல்ல புடவையெல்லாம் கட்டி, எது வேலைக்காரி எது வீட்டுக்காரின்னு தெரியாது. வேலை போனாலும் வேலைக்குன்னு போனா கூட அப்படியே போறது, அழகா போன சிவபெருமான் கத்து கொடுத்த பாடம் அழகா வந்தார். இந்த கிழவி உள்ள வாயப்பா, உள்ளதானே பாட்டி இருக்கேன். எங்க இருக்கிறார் கடவுள்? எங்கேயோ இருக்கிறார். நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு அவருக்கும் சம்பந்தமே இல்லை. கடவுள் எங்க இருக்கிறார்? நீங்க யார்கிட்ட வேணாலும் சட்டுன்னு கேளுங்க, கடவுள் எங்க இருக்கிறார்? என்னங்க இவ்வளவு பெரிய கேள்வியை கேட்டுட்டீங்க, அது எப்படிங்க அதுக்குள்ள சொல்றது? கடவுள் எங்க இருக்கிறார்? கைலாசத்துல, வைகுந்தத்துல, ஏதோ இந்த பிரம்மலோகம்லாம் சொல்றாங்க அங்க. அப்புறம் நம்ம சிவன் கோயில் இருக்கிறார், பெருமாள் கோயில் இருக்கிறார், நம்ம இந்த தெருமுக்குல பிள்ளையார் கோயில் அங்க கூட கடவுள் இருக்கிறார். எங்க இவ்வளவு இடத்தை இப்படி காட்டுறீங்களே, அப்படியே கொஞ்சம் இப்படி திருப்பி இந்த இங்க இருக்கிறாருன்னு காட்டுறதுக்கு வாய் வருதான்னா வரமாட்டேங்குது. கடவுள் முதல்ல எங்க இருக்கிறார்? இங்கதான் இருக்கிறார். மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கில் உள்ளான் வாயார தன் பெருமை பாடும் தொண்டன் இனத்து அகத்தான். கட உள், கட வெளியே இல்ல, கட உள். உள்ளே இருப்பவன் தானே இறைவன். அப்ப அந்த உள்ளே இருக்கிற இறைவனை தானே நாம அறிந்து கொள்ளணும். அவர் சொன்னார், நான் உள்ளதானே பாட்டி இருக்கேன். உள்ள வந்தாரு உட்கார்ந்து. யாருப்பா நீ இவ்வளவு அழகா இருக்கிற, உன் பேர் என்ன? ஊரு ஊருக்கும் ஒரு ஒரு பேர் கூப்பிடுவாங்க பாட்டி. சரி, இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொக்கா சொக்கான்னு கூப்பிடுவாங்க பாட்டி. சொக்கன் உனக்கு ஏத்த பேர் தான், உன்னை பார்த்தா கூட அப்படித்தான் இருக்கிற, சொக்கி போற மாதிரி தான் இருக்கிற, சொக்கன் நல்ல பேர். ஆமா, இந்த ஊர்ல எவ்வளோ வயசானவங்க, எவ்வளோ வசதியானவங்க, எவ்வளோ பெரியவங்க, எவ்வளோ நல்லவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கெல்லாம் போகாம இந்த கிழவி வீட்டுக்கு ஏன்பா வந்தார்? பாட்டி, யார் கூப்பிடுறாங்களோ அங்கதானே போக முடியும். கூப்பிடாத இடத்துக்கு போனா மரியாதை இருக்குமா? இருக்க.